சபாநாயகர் தேர்தலில் திடீர் திருப்பம், om birla ராஜினாமா, அதிர்ச்சியில் modi. அதாவது நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் நடைபெற்ற நிலையில் இதில் கூட்டணி கட்சிகளின் உதவியோடு பாஜக மீண்டும் ஆட்சியை பிடித்துள்ளது. அந்த வகையில் 18வது மக்களவையின் முதல் கூட்டத்தொடர் தற்போது நடைபெற்று வருகிறது. புதிய அரசின் முதல் கூட்டத்தொடரின் போது தற்காலிக சபாநாயகர் பதவி எப்போதும் நாடாளுமன்றத்தின் மூத்த எம்பிக்கு வழங்கப்படுவது மரபு. அந்த வகையில் congress கட்சியை சேர்ந்த kodikunnilSuresh 8வது முறையாக எம்பியாக இருக்கும் நிலையில் அவரை விட நாடாளுமன்றத்தில் இளையவரான பாஜகவை சேர்ந்த பர்த்ருஹரி மஹதாப் என்பவரை பாஜக அரசு தற்காலிக சபாநாயகராக நியமித்தது. இதற்கு India கூட்டணி கட்சி தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்து வந்தார்கள். தொடர்ந்து தற்காலிக துணை சபாநாயகர் பதவி India கூட்டணி கட்சி எம்பிக்களுக்கு வழங்க பாஜக அரசு முன்வந்த நிலையில் அதற்கு India கூட்டணி எம்பிக்கள் மறுப்பு தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து துணை சபாநாயகர் பதவியை எதிர்க்கட்சிகளுக்கு வழங்கினால் சபாநாயகர் தேர்தலில் பாஜக வேட்பாளருக்கு ஆதரவு அளிப்பதாக India கூட்டணி கட்சிகள் அறிவித்தன. ஆனால் அதற்கும் பாஜக உடன்படாத நிலையில் சபாநாயகர் பதவிக்கு வேட்பாளரை நிறுத்த India கூட்டணி கட்சிகள் முடிவு செய்தார்கள். அதன்படி India கூட்டணி சார்பில் kodikunnilSuresh வேட்பாளராக நிறுத்தப்பட்ட நிலையில் பாஜக கூட்டணி சார்பில் om birla வேட்பாளராக நிறுத்தப்பட்டார். இதனால் 48 ஆண்டுகளில் முதல் முறையாக மக்களவை சபாநாயகர் தேர்தல் இன்று நடைபெற்றது. இதில் குரல் வாக்கெடுப்பு மூலமாக பாஜக வேட்பாளர் om birla சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. தொடர்ந்து சபாநாயகர் தேர்தலில் வெற்றி பெற்ற ஓம் பிர்லாவை பிரதமர் modi மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் rahulganthi ஆகியோர் கூட்டாக அழைத்து சென்று சபாநாயகர் இருக்கையில் அமர வைத்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில்தான் சபாநாயகர் தேர்தலில் திடீர் திருப்பம் ஏற்பட்டுள்ளது. ஒருமனதாகவும் ஓம் பிர்லாவை தேர்ந்தெடுத்தாலும் om birla அவர்கள் கடந்த முறை பாஜக மெஜாரிட்டியுடன் வெற்றி பெற்றதால் பாஜகவிற்கு ஆதரவாக செயல்பட்டு வந்தார் om birla. தற்போது India கூட்டணிக்கான ஆதரவும் அதிகரித்துள்ளது. இந்த சூழ்நிலையில் பாஜகவிற்கு ஆதரவாக செயல்பட்டு சபாநாயகர் பதவியில் அமர்ந்தால் அது தன்னுடைய பதவிக்கே சிக்கலாகும் என்று கருதி பாஜக மூத்த தலைவர்கள் மீது ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாகவும் இருதரப்புக்கு சமமான முறையில் தன்னால் சபாநாயகர் பதவியில் இருக்க முடியாது என்று கருதி சபாநாயகர் பதவியை ராஜினாமா செய்யவும் முடிவெடுத்துள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. மேலும் பதவியேற்கும் அதே நாளன்று தன்னுடைய ராஜினாமா தேதியை அறிவித்திருப்பது இந்திய அரசியல் வட்டாரத்தையே தற்போது பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. இது குறித்து ஆலோசனை நடத்தி அதிகாரப்பூர்வமாக om birla ராஜினாமா குறித்து வெளியிடுவார்கள் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது.